மதுரையில் வந்து மாவட்ட ஆட்சியர்னு சொல்லியிருக்காரு, தீபாவளி பலகாரங்கள் வந்து சுகாதாரமான முறையில் தயாரிக்கப்படுகின்றன, உரிமம் வாங்கிட்டு தான் பலகாரங்கள் தயாரிக்கணும் அப்படின்னு சொல்லி. இதை நம்ம பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, இங்கேயும் வந்துட்டீங்களா மகாபிரபு அப்படின்னு
மகாபிரபு நீங்க இங்கேயே வந்துட்டீங்களா?
சுகாதாரத்துறையும் வந்திருக்குது. எப்பயுமே இந்த இந்து பண்டிகைகள் வந்துச்சுன்னு வச்சுக்கிட்டுங்களேன், மாசு கட்டுப்பாட்டு வாரியம் இவங்களுக்குலாம் அன்னைக்கு தான் வந்து கண்ணு அப்படி கண்ணு திறப்பாங்க. கும்பகர்ணன் வந்து 6 மாசம் தூங்கிட்டு 6 மாசம் எந்திரிப்பான்ற மாதிரி இந்த இந்து பண்டிகைகள் வந்துச்சுன்னா அப்பதான் உங்களுக்கு வந்து கண்ணு திறக்க ஆரம்பிப்பாங்க. விநாயகர் சதுர்த்தி வந்துச்சுன்னா இந்த மாசு கட்டுப்பாட்டு வாரியம் கிளம்பி வரும். தீபாவளிக்கு எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதுதான் சுற்றுப்புற சூழல், காற்று மாசுபடுது அது படுதுன்னு கிளம்பி வருவாங்க. பொங்கல் வந்துச்சுன்னா காளை மீது பாசம் வந்துடும். அது வரைக்கும் தெருத்தெருவா வெட்டி கூறு போட்டுட்டு இருப்பானுங்க. அப்பெல்லாம் இவங்களுக்கு இப்போ காளைகள் மீது பாசம் வராது, பசுமாட்டு மேலே பாசம் வராது. இப்போ தீபாவளிக்கு வந்து புதுசாக சுகாதாரத்துறைக்கு வந்து ஒரு பாசம் வந்திருக்குது, அவங்ககிட்ட உரிமம் வாங்கிட்டு தான் இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. வருஷத்துல ஒரு நாள் தீபாவளி கொண்டாட போகிறோம். அதுக்கு வந்து சிலர் குடிசை தொழில் மாதிரி பண்ணுவாங்க, வீட்டில் வந்து பலகாரம் செஞ்சு கொடுப்பாங்க, மொத்தமாக ஆர்டர் எடுத்து பண்ணுவாங்க. ஏன்னா இந்த கார்பரேட் கம்பெனிகள் வந்து கரங்களை வலுப்படுத்தாத அந்த கார்பரேட் கம்பெனிகள் சம்பாதிக்க இவங்க வந்து பண்ணுறாங்களோ. பொதுவாகவே சொல்லுவாங்க, இந்த மாதிரி திடீர் திடீர் சட்டங்கள் போடும்போது அரசு அதிகாரிகள் வந்து கை நீட்டுறதுக்கு வசதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நமக்கு என்ன தோணுதுன்னா, இந்து பண்டிகைகள் வந்து எவனும் கொண்டாடிடக்கூடாது, நிம்மதியாக கொண்டாடிடக்கூடாது அப்படின்றதுல வந்து இவங்க ரொம்ப தீவிரமாக இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா சுற்றுப்புற சூழல் உனக்கு வந்து அவ்வளோ ஆசை வந்துச்சு, சுற்றுப்புற சூழல் வந்து சீர்கேடு தடுக்கணும்னு ஆசைப்பட்டா மதுரை கலெக்டர் வந்து அறிக்கை கொடுத்துருக்காரு. மதுரை வைகை ஆற்றை காப்பாற்றிருக்கணும், இல்லை வைகை ஆற்றை வந்து மாசுபடுத்துறது மீது ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கணும். அதுக்கெல்லாம் நடவடிக்கை எடுக்கலை. புற்றீசல்கள் போல தெருவுக்கு தெரு வந்து பிரியாணி கடைகள் பெருகிட்டு இருக்குது. நம்ம இந்த சென்னை அண்ணா நகரில் போனீங்கன்னா நடுராத்திரியில் போனாலே தெரியும், ஒரு எப்படியும் ஒரு 500க்கும் மேற்பட்ட பேர் வந்து நம்ம குட்டி யானையில் சின்ன வண்டியில் வச்சு அந்த ஆட்டோவில் வச்சுட்டு பிரியாணி விற்பனை பண்ணிட்டு இருப்பாங்க. அங்கெல்லாம் இவங்க போக மாட்டாங்க. பெரிய ஒரு பிரபலமான ஹோட்டலில் வந்துட்டு முஸ்லீம் ஹோட்டலில் வந்து சோதனை பண்ண போனவர் திரும்பி போயிட்டு நெஞ்சு வலிட்டு ஹாஸ்பிட்டல் படுத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு ஃபோன் வந்துச்சு உடனே ஹாஸ்பிட்டல் போய் படுத்துக்கிட்டாரு அப்படின்ட்டு அந்த மாதிரி வந்து ஒரு இதுக்கு நடந்துட்டு இருக்குது தமிழ்நாட்டில். பொதுவாக எங்கள் கோபால்ஜி சொல்லுவார், இன்னும் நிறுவன அமைப்பாளர் சொல்லுவார், இந்தியாவில் வந்து இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சி, ஆனால் தமிழகத்தில் வந்து இந்துக்களுக்கு சுதந்திரம் கிடைக்கல அப்படின்ட்டு. அந்த நிலைமை இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்துகிட்டே இருக்குது. ஏன்னா ஒரு முஸ்லீம் வந்து அந்த ரம்ஜானுக்கெல்லாம் பக்ரீத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒட்டகம் இதெல்லாம் வெட்டி ஆற்று அந்த ரத்த ஆறு ஓடும், அதனால சுற்றுப்புற சூழல் கெட்டு போகாது. கிறிஸ்துமஸுக்கு வந்து பட்டாசு வெடிப்பாங்க. தென் அந்த புத்தாண்டுக்கு வந்து கிறிஸ்தவ அந்த ஆங்கில புத்தாண்டுக்கு, ஆங்கில நியூ இயர்க்கு வந்து புத்தாண்டுக்கு வந்து பட்டாசு வெடிப்பாங்க. அப்பெல்லாம் அந்த சுற்றுப்புற சூழல் கெட்டு போகாது, நடுராத்திரியில் வெடிக்கும் போது கெட்டு போகாது. தீபாவளி வந்தாலும் 10 மணிக்கு மேலே பட்டாசு வெடிச்சா உயிர்களுக்கு வந்து இந்த பறவையினங்களுக்கு வந்து பாதுகாப்பு கேடு வந்துருவாங்க. ஆனால் அவங்க நடுராத்திரியில் வெடிச்சா ஒன்றும் ஆகாது. அப்போ இவங்களுடைய இது நோக்கம் என்னவா இருக்குன்னா, இந்துக்களை பயமுறுத்த வேண்டும், இந்துக்களை துன்புறுத்த வேண்டும், அது மட்டும்தான் இவங்களுடைய நோக்கமா இருக்குது. அப்ப இது போல இந்துக்களை வஞ்சிக்கும் ஆட்சி வந்து தொடர்ந்து நம்மளை வந்து வஞ்சிச்சுக்கிட்டே இருக்குது இந்த திராவிட ஆட்சிகள். கிறிஸ்தவனுக்கு வந்து சொம்பு அடிப்பாங்க, முஸ்லீமுக்கு சொம்பு அடிப்பாங்க, ஆனா இந்துன்னு வந்துட்டா மட்டும் உடனே வரப்பா நின்றுவாங்க. அப்ப இது போன்று இந்துக்களை, இந்து பண்டிகைகளை ஒடுக்கும் செயல்களை நாம வந்து இன்னைக்கு நம்ம விட்டுட்டு வேடிக்கை பார்த்துட்டு போய் எனக்கு என்ன அப்படின்னு வேடிக்கை பார்த்துட்டு போயிட்டே இருந்தோம்னு வச்சுக்கிட்டீங்களா, நாளைக்கு நம்ம குழந்தைங்க வந்து நெத்தியில திருநீர் பூசி வெளியே வர முடியாத சூழல் ஆயிரும். நாளைக்கு தீபாவளின்ட்டு வந்து வீட்டுக்குள்ளேயே வச்சுட்டு அந்த சொல்லுவாங்க பொட்டு வெடின்ட்டு நம்ம சின்ன பட்டாசு வெடிச்சுக்கோ வெளியே வராது அப்படிம்பாங்க. இல்லை பட்டாசு வெடிக்கிறதுக்கு இவங்கள்ட்ட அனுமதி வாங்கிட்டு வர வேண்டிய நிலைமை இருக்கு, நிலைமைக்கு வந்துடும். சாமி கும்பிடுறதுக்கு அனுமதி கேட்குற நிலைமை வந்துடும். பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி அப்படி தான் வந்துட்டு இருக்குது. நம்ம விநாயகரை கொண்டுடலாமா வேணாம்னு அவங்க தான் முடிவு பண்ணுறாங்க. அப்போ இந்த மாதிரியான இந்துக்களை ஒடுக்கும் செயல்களை நம்ம வந்து தடுத்து நிறுத்தணும். நம்முடைய வருங்கால தலைமுறைகள் வந்து நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இந்து பண்டிகைகளை கொண்டாடணும்னு ஆசைப்பட்டா இந்த திராவிட ஆட்சியாளர்களை தமிழகத்திலே இல்லாமல் ஒழிக்க வேண்டும். வேறும் வேரடி மண்ணுமாக இல்லாது செய்தால் மட்டுமே இந்துக்கள் வந்து நிம்மதியாக இருக்க முடியும், இந்து பண்டிகைகளை கொண்டாட முடியுங்கிறத இந்த தீபாவளி வரும்போது நம்ம தெரிஞ்சுக்கணும். இன்னொன்று, நம்ம தீபாவளிக்கு வந்து பொருட்கள் வாங்குவது எவன் தீபாவளியை கொண்டாடுவானோ அவன்கிட்ட மட்டும்தான் பொருளை வாங்கணும். தீபாவளிக்கு வந்து சின்ன தீப்பெட்டியிலிருந்து பெரிய பட்டுப்புடவை வரை எது எடுத்தாலும் சரி, தீபாவளி கொண்டாடுபவர், தீபாவளி நம்ம சாமியை கும்பிட்றவன் அவன் கடையில மட்டும் வாங்கணும், அவங்க கடையில மட்டும்தான் வாங்கணும். நம்முடைய சாமிகளை வந்து விக்கிரகங்களை ஆராதிக்கிறீர்கள், கொடுத்தா நான் சாப்பிட மாட்டோம் செய்ய மாட்டோம்னு சொல்றவங்க, இது ஹராம்னு சொல்றவங்க, இவங்க மாதிரி இவங்க கடையில போய் வாங்கி நம்முடைய தீபாவளி பண்டிகையின் நோக்கத்தை சீர்குலைச்சிடக்கூடாது. திராவிட அரசாங்கம் நமக்கு எதிராக இருக்கிறத புரிஞ்சுக்கிற மாதிரி நம்ம தீபாவளிக்கு நம்மளுடைய பண்டிகைகளை கொண்டாடுபவர்கள் கடையிலே பொருட்களை வாங்கி தீபாவளி பண்டிகையை கொண்டாடுவோம். அதுதான் வருங்கால தலைமுறையை வந்து நம்ம வந்து அடுத்து நம்ம குழந்தைகளோ இல்லை நம்முடைய பேரன் பேத்திகளோ அவங்கெல்லாம் வந்து சந்தோஷமா தீபாவளி கொண்டாடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சாமி கும்பிட்றவங்க கடையில மட்டும் நம்ம பொருட்களை வாங்குவோம். நம்ம சாமிகளை நம்ம பண்டிகைக்கு மட்டும் விழித்தெழும் இந்த அரக்கர்களை நம்ம பண்டிகையை கொண்டாடக்கூடாது என நினைக்கும் இந்த திருட்டு திராவிட மாடலை ஒழித்து கட்ட வேண்டும். 2026 நமக்கு வந்து ஒரு பெரிய வரப்பிரசாதம், அதை பயன்படுத்துவோம். இல்லைன்னா வந்து கடைசி அடுத்த வருஷம் தீபாவளி கொண்டாட முடியுமா இல்லைன்னே தெரியாமல் போயிடும் பார்த்துக்கிடுங்க.